உதவி செய்த நண்பர்களுக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்த சிறுவனின் பெற்றோர். ஈரோட்டில் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலசங்கம் மற்றும் கருங்கல்பாளையம் நண்பர்கள் ஆகியோர்கள் இணைந்து வருடா வருடம் பழனி பாத யாத்திரை செல்லும் முருகன் பக்தர்கள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். மேலும் மருத்துவ சிகிச்சைக்காக சிரமப்படுபவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை இடைவிடாது செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஈரோட்டில் வசித்து வரும் தினக்கூலி வேலை செய்து வரும் பிரபு சுமதி தம்பதியினரின் ஆறு வயது மகன் சாய் லிங்கேஷ் மூளையில் கட்டி ஏற்பட்டு மருத்துவ செலவிற்காக சிரமப்பட்டு வருவதை அறிந்த நண்பர்கள் ஒரே நாளில் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரம் வசூல் செய்து வசூல் செய்த பணத்தை காசோலையாக வழங்கினார்கள். இந்த நலசங்கத்தில் நூறுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் இணைந்து இதுவரைக்கும் இருபது நபர்களுக்கு மருத்துவ உதவித்தொகை வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.